PASUMPON PANDIYAN ஆகிய தாங்கள் வந்து அரசியலை வந்து ரொம்ப உற்று நோக்குறீங்க. பழைய அரசியல்ல இருந்து இப்ப இருக்கிற அரசியல் வரலையும் எல்லாமே பாக்குறீங்க.
ஆமா,
இப்ப இந்த periyar பத்தி சீமான் பேசுறது வந்து இவர் தற்சயமா எடுத்திருக்கிறதா? திடீர்னு என்னமோ எனக்கு திடீர்னு தலைவலி வந்திருக்கு, அதனால இது ஒரு மாத்திரையா எடுத்து போட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது யாருடைய பின்புலமா இருந்து பேசுறாரா இல்ல இவரா பேசுறாருங்களா?
அதாவது சைமன் என்று சீமான் என்றவர் என்றவர்கள் உங்களுக்காக சொல்ற என்றவன் தான் நான் சொல்ல முடியும். என்றவன் RSS BJP உடைய கைக்கூலியாக மாறி, அதாவது யாருக்கு பணம் கொடுத்தாலும் அவருக்கு மாரடிக்கிறாள்.
இல்ல, கொள்கை சித்தாந்தம் தமிழ் தேசியத்தை பத்தி அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு வராரு.
சரி, என்ன தமிழ் தேசியத்துக்காக இவர் வந்து கிழிச்சிருக்காரு
இல்ல, அவர் பின்னாடி கிட்டத்தட்ட 38 லட்சம் ஓட்டு வங்கிகள் இருக்கு.
சார்?
நீங்க அவரை சர்வசாதாரணமா நீங்க எடை போடுறீங்களே.
38 லட்சம் ஓட்டுன்றது தமிழ் தேசியத்துக்காக வாங்கினார் அவரு. தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு தான் மிகப்பெரிய இயக்கங்கள், திராவிட இயக்கம்.
இல்ல, DRAVIDAM த்தின் மீது வெறுப்பு வந்ததுனால தானே 38 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க சீமானுக்கு.
இந்த ரெண்டு இயக்கத்துக்கு அப்படி ஒரு திராவிடத்துக்கு வெறுப்புன்னு சொல்லலையே இவரு. இவர் திராவிடத்தை தானே 15 வருஷமா periyar தானே எனக்கு தலைவர்னு சொன்னாரு, வழிகாட்டின்னு சொன்னாரு. NAAMTHAMIZHAR கட்சி தொடங்கும் போது periyar படமும் பிரபாகரன் படம் தானே போட்டு ஆரம்பிச்சாரு.
இல்ல, வாழ்வியல் சூழ்நிலைக்கு ஏற்ப, கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு கொள்கை ரீதியா மாறுறது தானே அரசியல்.
நான் கேட்கறது என்னன்னு கேட்டா, நீங்க சீமான் மாதிரி நீங்க பேசக்கூடாது. நான் கேட்கிற கேள்வி, இவர் 2010 NAAMTHAMIZHAR கட்சி தொடங்கும் போது periyar எனக்கு தலைவர், பிரபாகரன் ரெண்டு படம் தான் போட்டு NAAMTHAMIZHAR கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, periyar வந்து என்னை தான் பேரன்னு சொல்லுவாருன்னு கூட சொல்லியிருக்காரு.
பிரபாகரனே என்ன சொல்லி விட்டாரு, தமிழ்நாட்டுல போய் சொல்லுங்க, பெரியாருடைய தத்துவமும் பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சுக்களும் கருத்துக்களும் தான் எங்களை துப்பாக்கி தூக்க வைத்தது. துப்பாக்கி தோட்டாக்களாக பெரியாரின் கொள்கையும் அண்ணாவின் லட்சியம் வெளிப்படுகிறது. நீங்கள் வாக்கு வங்கியாகவே தமிழ்நாட்டில் இருந்து விட்டீர்கள். நாங்கள் தனி இடம் கேட்டு போராடுவதற்கு பெரியாரும் அண்ணாவும் தான் காரணம். இதை தமிழ்நாட்டு மக்களிடமே சொல்லுங்கன்னு சொல்லி அவர் பேசிய பேச்சு காணொலியாவே என்கிட்ட இருக்கு. யாரு?
அப்ப இப்ப ஒரு பத்தாண்டு காலத்திற்கு மேலாக இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
சைமன் சீமான். ஓ, அதனாலதான் என்ன சொல்லிவர்னு கேட்டா, அன்னைக்கு இவருக்கு அறிமுகமே இல்லை. இவர் வந்து வண்ணாரப்பேட்டை சுடுகாடு தான் அவருடைய குடியிருப்பு. இவர் அரணையூர் என்று சிவகங்கை பக்கத்துல அரணையூர்ல இருந்து தான் போனவர்.
இல்ல, இவ்வளோ
சிவகங்கை அரணையூர் ரகசியம் சொல்லட்டுமான்னு சீமான்ட்ட கேளுங்க. நானும் சீமானும் ஒரே மேடையில பேசுவோம். அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவோம்.
இல்ல, இவ்வளவு சீமானை வந்து இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசணுமா? ஏன்னா வெளிநாடு முழுக்க
ரொம்ப திறந்தாலும் திறந்தாலும் தான் பேச முடியும்.
இல்ல, வெளிநாடு முழுக்க பல்வேறு நாடுகள்ல இருந்து திரள் நிதி திரட்டி பெரிய அளவுக்கு தமிழ் தேசியத்துக்காண்டி நான் நிக்கிறேங்கிறாரு.
ஏமாற்று பெருவழி இப்பதான் உடைஞ்சிருச்சுல, ஏமாற்று பெருவழி. அதாவது அரணையூர்ல அவங்க அம்மா கடைசி வரைக்கும் யார்கிட்ட இருந்துச்சுன்னு மட்டும் கேளுங்க.
600 ரகசியம் அதான். அது மட்டுமல்ல, periyar குளத்தூர் மணியும் அறிவுமதி, கவிஞர் அறிவுமதி சொல்லிதான் குளத்தூர் மணிக்கு அறிமுகம். இயக்குனர் சந்தோஷ் தான் கூட்டு போனவர். அறிமுகத்துக்காக பெரியாரை பேசிவிட்டு அறிமுகமானவுடன் பிரபாகரன் பெயர் சொல்லி கோடி கோடியாக திருநிதி வசூல் பண்ணாரு.
இல்ல, கோடி கோடியா கோடி கோடியா கோடி கோடியா திருநிதி வச்சிருக்காருன்னா தமிழ்நாடு அரசு வந்து அதை ரைடு விடுறதுக்கு உரிமை இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி உண்டு. தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு ஏன் வந்து இப்படி இருக்காங்கன்னு எங்களுக்கு புரியல. புரியாத புதிர் திராவிட மாடல் அரசு சைமன் சீமான் விஷயத்தில் நடந்த பொழுது எங்களுக்கு புரியாத புதிரா இருக்கு.
இப்ப என்னை போன்ற ஆட்களோ உங்களை போன்ற ஆட்களோ இந்த அளவுக்கு பேசினா உடனே என்ன வேணாலும் கூட சில முனைப்புகளை காட்டுவாங்க. ஏன் இப்ப சீமான் நீங்க சொல்லக்கூடிய சைமன்கிறவரு அவர் பேசுற ரொம்ப கடுமையா இவ்வளவு இறந்து போனவரை பத்தி இவ்வளவு பேசுறாரு, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே தமிழ்நாடு அரசு.
அதாவது periyar தான் என்றைக்கும் கதாநாயகன். தமிழகத்தில் 151 வருஷம் கதாநாயகன் மட்டும் periyar தான். வில்லன் தான் மாறிட்டே வர்றாங்க. periyar எதிர்த்த வில்லன் ராஜாஜி.
அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் தேசிய சித்தாந்தங்கள்ங்கிறது வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ் தேசியம் தான் அங்க தனியா இருக்கு. திராவிட தேசியம் தான் தமிழ் தேசியம்.
இல்ல, இப்ப தமிழ் தேசியத்தை இப்ப நீங்க
திராவிட தேசியம் தாங்க தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் சொல்லி தனியா என்ன இருக்குது? குடிப்பெருமை, ஜாதி பெருமை பேசுறான். நீங்க இன்னைக்கு சீமான தூக்குறது யாரு? அவர் இருக்கக்கூடிய, அவர் சொல்லக்கூடிய ஒரு ஜாதி பத்திரிகையும் சாதி தொலைக்காட்சியும் தான். என்னைய தூக்குறாங்களா? எனக்கு பத்திரிகை கிடையாது.
சீமான் இந்த சாதிய வன்மம் பெரியார பத்தி பேசாம நல்ல தமிழ் தேசியம் பேசினா ஏத்துக்குவீங்களா?
ஒன்னே ஒண்ணு கேளுங்க, தமிழ் தேசியம் நான் பேசுறது தமிழ் தேசியம், கலைஞர் பேசுறது தமிழ் தேசியம், periyar பேசுறது தமிழ் தேசியம்.
சீப்பா ஆதித்தனார் பேசுனது தமிழ் தேசியம்.
இவன் பேசுறது குடிப்பெருமை, இவன் பேசுறது சீபா ஆதித்தனார் பேசியது தமிழ் தேசியம் கிடையாது.
சீப்பா ஆதித்தனார் பேசுனது தமிழ் தேசியம்.
அதனாலதானே இன்னைக்கு சீபா ஆதித்தனார் கட்சியை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. சீபா ஆதித்தனார் பேசுன கட்சி யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? ஏன்ட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க தமிழ் தேசியம் பேசியிருந்தா ஏன்ட்ட கொடுத்துருக்கணும்?
ஆமா.
நான் குற்ற பரம்பரைன்னு சொல்றேன் என்னைய. நான் திராவிடன் தமிழன் சொல்றேன். திராவிட தமிழ் தேசியம் என் கையில கொடுக்கணும். எதுக்கு சீபா ஆதித்தனார் அவர் கையில கொடுத்தாங்க? பாலசுப்ரமணிய ஆதித்தனா, சிவந்தி ஆதித்தனா? அது குடிப்பெருமை, ஜாதி கட்சி. தினத்தந்தி ஏன் பேச போடுறானா?
இல்ல, ஜாதி கட்சிங்கிறீங்க.
தினத்தந்தி KM Sharif பேச போடுறானா?
அதே சீமான் தானே
தினத்தந்தி KM Thirumavalavan பேச போடுறானா?
அதே சீமான் தானே சாதியை ஒழிப்பேன்னு சொல்றாரு.
சாதி ஒழிப்புன்னா என்ன ஒழிச்சிருக்காரு?
சாதியை நான் ஆட்சிக்கு வந்தா
அவன் ஜாதி பெற போறேன்னு சொல்லி தினத்தந்தி பத்திரிகை தொலைக்காட்சி யாரை தூக்குறாங்க?
சீமானது பண்றாங்க.
சரி, அதுக்கு அடுத்து இப்ப தினமலம் தெரியுமில? தினமலம்னா தினமலர், ஆரிய பத்திரிகை.
தினமலர்.
ரெண்டு கையில ரெண்டு தான் தமிழ்நாடு, ரெண்டு பேர்ட்டு தான் பத்திரிகை இருக்கு. ஒண்ணு ஆதித்தனார் குடும்பம், ஒண்ணு தினமலர் ஆரியம்.
ஆரியத்துக்கு ஆதரவா செயல்படுறதுனால இப்ப ஆரியம் சப்போர்ட் பண்ணுது.
அப்ப நீங்க சொல்ற கூற்றுப்படி பாத்தீங்கன்னா சீமானும் ஆரியமும் RSSும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சுங்கிறீங்களா?
ஆரியத்துக்கு கைக்கூலியா மாறிட்டார். பணம் வாங்கி பெட்டி வாங்கி திராவிடத்தையும் தமிழ் தேசியம் காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து, கூட்டி கொடுக்குற ஒரு சாதாரண விஷயம் சைமனுக்கு. அவரும் சாட்டி அந்த வேலை தான் பார்த்தவங்க.
அந்த அளவுக்கு தரந்தாழ்ந்து பேசணுமா என்ன சீமான?
நான் திறந்தாலும் அவர் பெரியார பேசும்போது நான் அவரை அவங்க அப்பனையும் பேசுவேன், அவங்க அம்மாவையும் பேசுவேன், அந்த ஜம்சாரத்தையும் பேசுவேன்.
ஐயோ
ஏன்னா எனக்கு periyar தான் என்னை மானமும் அறிவும் அழகு என்று சொன்னார். நான் மானமும் அறிவு உள்ளவன், மானமும் அறிவு கட்டவன் கிட்ட நான் வந்து பேசும்போது அவனோட உண்மையான சுயரூபத்தை உடைச்சு ஆகணும். அவனுக்கு அவங்க மனைவி எத்தனாவது மனைவி?
யாருக்கு?
சைமனுக்கு எத்தனாவது மனைவி?
சைமனுக்கு எத்தனாவது மனைவினா கயல்விழி தான் முதல் மனைவி
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. விஜயலட்சுமி யாரு? துணைவியா?
அது தாலி கட்டாத மனைவி.
அதுக்கு பதில் சொல்லணும்ல. இவர் எல்லாத்தையும் கடந்த பிறகு விஜயலட்சுமி பதில் சொல்ல மாட்டேன். 2009
ஆனா இன்னொரு விஷயங்க, கயல்விழியை வந்து இது விஜயலட்சுமியை திருமணம் பண்ணியிருந்தா கூட இந்த விமர்சனம் வந்திருக்காது இல்ல? பாவம் அந்த பொண்ணோட
திருமணமே அவங்க முடிச்சிருக்காங்க. 7-8 முறை கற்கழிச்சுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்களே விஜயலட்சுமி.
இல்ல, அந்த பொண்ணை கூட திருமணம் பண்ணியிருந்தா கூட அவருக்கு ஒரு என்ன 2 கல்யாணம் யாரும் பண்ணாம இருக்காங்களா? அது கூட பண்ணியிருந்திருக்கலாம்.
ஏன் இப்ப என்ன சார், இப்ப என்ன அவர் என்ன குறைச்சிருக்காரு? யாரு சைமன் இப்ப என்ன யாரோட இருக்காரு?
சீமான்.
கைவிழி கூட மட்டுமா இருக்காரு? கைல்விழி கூட மட்டுமா இருக்காரு? எனக்கு இன்னும் வந்து ஃபிகர், வெளிநாட்டு ஃபிகர் கிடைக்கலன்னு அவர் பேசின ஆடியோ வந்திருக்கு.
ஆமா, அது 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 உண்மைதான். அது பேசின ஆடியோ வந்திருக்கு.
இன்னும் வெளிநாட்டு ஃபிகர் கேங்கிட்டு இருக்காரு. periyar தாங்க தமிழ்நாட்டுடைய கதாநாயகன். periyar எதிர்த்து பிள்ளைகள் போராடினவன் கூட செத்து போயிட்டான், மண்ணோட மண்ணாயிட்டான்.
இப்ப இவர் சீமான் பேசுனது அத்தனைக்கும் என்னகிட்ட ஆதாரம் இருக்குன்னு அண்ணாமலை சொல்றாரு, குருமூர்த்தி ஆதரிக்கிறாரு.
சரி, அண்ணாமலை சீமானின்னு அந்த உங்க பேட்டின் வழியா என்ன கேக்குறேன்னு கேட்டா, பெரியாரை பத்தி நீங்க பேசுற அத்தனையும் புழுகு, அதுக்கான ஆதாரத்தை நான் காட்ட தயார். கவிஞர் அறிவுமதி சொல்றாரு, திருமுருகன் காந்தி சொல்றாரு, நான் சொல்றேன், கோவை ராமகிருஷ்ணன் சொல்றாரு, குளத்தூர் மணி சொல்றாரு. உங்க மேடையில ஈரோட்ல தைரியம் இருந்தா நான் தனிப்பட்ட நபர், நான் மட்டும் வர்றேன், உங்க மேடையில விளக்க சொல்றேன், நீ கேட்கிற கேள்விக்கு அத்தனைக்கு போய் சொல்றேன். ஒரு ஆண் ஒரு தாய்க்கு மட்டும் பிறந்திருந்தா சைமன் பதில் சொல்ல தயாரா? நான் தனியா வர்றேன், நீ லட்சம் பேரை கூட திரட்டு.
ஆனா அவர் வந்து வாங்க, நீங்க ஈரோட்டுக்கு வாங்க, நான் இருக்கிற இடத்துக்கு வாங்க வாங்க.
நான் ஈரோட்டுக்கு அவர் இருக்கிற பிரச்சார மேடைக்கு நான் தனிப்பட்ட PASUMPON PANTIYAN ஆதாரம் வருகிறேன். என்னை வர சொன்னாலும் சரி, நான் சிங்கிள் சிங்கிள் சிங்கிளா தான் வருவேன். அதே மாதிரி திருமுருகன் காந்தி வரேன்றாரு, அறிவுமதி வரேன்றாரு. நீ சொல்றதெல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய்ன்றதுக்கு நாங்க நிரூபிக்க தயார்.
இல்ல, இப்ப இத்தனை ஆண்டு இப்ப
ஆதாரத்துடன், நீ ஆதாரத்துடன் தயாரா? ஓ மேடைக்கு நாங்க வர்றோம், ஈரோடு பிரச்சார கூட்டத்துக்கு வர தயார்.
அப்ப நீங்க சொல்ற கணிப்பு பாத்தீங்கன்னா பசுத்தோல் போர்த்திய புலிங்கிறது மாதிரி இதன் பின்னணியில வந்து பாஜக RSS இருக்குங்கிறது மாதிரில சொல்றீங்க.
பின்னணியில் இல்ல, அவரே சொல்லிட்டார்ல, சங்கி என்றால் சக தோழன்,
ஆமா, முன்னாடி சங்கின்னா என்னை சங்கின்னு சொல்லி போடுற அவனா இருந்தாலும் செருப்பால் அடிப்பேன்னாரு.
செருப்பால் அடிப்பேன். முன்னாடி சங்கின்னு சொன்னால் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னவன் இப்ப நான் சங்கின்னு சொன்னா சக தோழன்றான். RSS ராஜா வந்து சீமான் ஒரு பைத்தியக்காரன்னு சொன்னான்.
ஆமா.
சைமன் என்ன சொன்னான்னு கேட்டா, டேய் முட்டாப்பிள்ளை, என் தலைவன் தந்தை பெரியாரா நீ பேசுற, உன்னை செருப்பால் அடிப்படா நீ சொன்னான்.
ஆமா, இவர் சொன்னாரு, சீமான் சொன்னாரு, பேரறிஞர்னு சொல்றாரு.
இப்ப அவர் பேரறிஞர்னு சொல்றான். எலி அபனமா போகுதுன்னா காரணம் என்ன?
அப்ப இவரு பனைமரத்துக்கு கீழே உட்காந்து இது பால் குடிச்சா கல்லுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா வந்து சீமான் வந்து பேசுற ஒவ்வொன்றும் கால சூழ்நிலைக்கு பிறகு நேத்து ஒண்ணு பேசுறார், இன்னைக்கு ஒண்ணு பேசுறார், நாளை மறுநாள் ஒண்ணு பேசுறாரு.
கால சூழ்நிலை. இப்ப விஜயகாந்த் வந்து வெறும் கப்பல், வெறும் பேப்பர் கப்பல் கூட விட முடியாது, காகித கப்பல் கூட விட மாட்டேன். அவெல்லாம் கேட்டனா, என் நல்ல கன்று இருக்காரா என் தலைவர் தாத்தா, நல்ல கண்ணு முதலமைச்சரா வர்றதா இந்த குடியார பையன் விஜயகாந்த் முதலமைச்சரா வர்றான்னு கேட்டேன்.
ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
இப்ப இந்த வருஷம் நினைவு நாளுக்கு போட்டு பாருங்க, விஜயகாந்த் அவரால் உதவி பெற்றவர்கள் பல லட்சக்கணக்கான பேர். அவரு தான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வர முடியவில்லை.
வர முடியல, அவரு உடல்நிலை சரியில்லாதனால.
பைத்தியக்காரன் திராவிட மாடல் அரசு இவனை கைது செய்ய வேண்டியதில்லை. கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்க்க வேண்டிய நபரை நாடு முழுவதும் தைரியமாக உலாவிட்டதற்காக திமுக அரசை கண்டிக்கிறேன்.
இவர் மேடையில பேசும்போது மது அடிச்சுக்கிட்டு தான் சரக்கு அடிச்சுட்டு தான் ஏறுவாருங்கிறாங்களே, அது
மது மட்டும் இல்ல, கஞ்சா அடிச்சுட்டே வர கஞ்சா,
ஐயோ. இவரை நம்பி பல லட்சக்கணக்கான இளைஞர்கள், தமிழ் தேசிய இளைஞர்கள், இன்னும் சொல்ல போனா நான் கூட திருச்சி மாவட்டத்துல மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளரா இவர் கட்சியில இருந்து இவர் பொய்யும் பிராடா பேசுறாருன்னு ஒதுங்கிட்டேன் நான்லாம்.
பச்சை கஞ்சாங்க. தமிழ் தேசிய இளைஞர் யாரோ ஒரு குறிப்பிட்ட, ஏன் நீங்க தமிழ் தேசிய இளைஞர்னு சொல்லாதீங்க. தமிழ் தேசியம் இளைஞர் பின்னாடி எவனா போவானா? இவன் வந்து கஞ்சா குடிக்கிறது, பொம்பளையால கூட்டி கொடுக்கறது, இவனும் சாட்டையன். தேவைப்பட்டா இவங்க வீட்டுக்கு ஆளுகளே கூட்டி கொடுக்குறாங்க, தயாரிப்பாளர் கூட்டி கொடுத்துருக்காங்க, நடிகர்கள் கூட்டி கொடுத்துருக்காங்க. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வரிசையா பேசுறேன் பேட்டியில, ஆதாரத்துடன் சொல்றேன். அதாவது NAAMTHAMIZHAR கட்சி கிடையாது, அது ஒரு பிரார்த்தல் கட்சி. தமிழ்நாட்டுல ஒரு பிரார்த்தல் கட்சி, சிவப்புலகு கட்சி.
ஆனா இவரை நம்பி இன்னும் இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்களா? அவங்களெல்லாம் வந்து
அதெல்லாம் போன எல்லாம் தமிழ்நாடு பூரா காலி ஆயிடுச்சு. இப்ப மரண ஓலத்திலிருந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஈரோடு தான் அவனுக்கு மரணம். மரண ஓலத்தில் ஒப்பாரி வைப்பதுதான் ஈரோட்டில் பிரச்சாரம்.
இன்னொரு கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். திராவிடமா தமிழ் தேசியமா அப்படிங்கிறத தாண்டி திராவிடமா இந்துத்துவாவா அப்படிங்கிற ஒரு முன்னோட்டமா தான் சீமானை வந்து ஈரோட்டு தேர்தல் கட்டங்கள்ல பாஜக பின்வாங்கிட்டு அதிமுகவை பின்வாங்க வச்சுக்கிட்டு சீமானா திமுகவா அப்படிங்கிற ஒரு முன்னோட்டத்தை வைக்குதோ 2026க்கு முன்னோட்டமா?
அதாவது சிங்கத்துக்கு முன்னாடி இது ஒரு நோய்வாய்ப்பட்ட நரி, சிறு நரி கூட கிடையாது.
ம் ம்
திராவிட இயக்கம் சிங்கம், இது ஒரு நோய்வாய்ப்பட்ட ரெண்டு காலும் இல்லாத ஒரு நரி.
ம் ம்
இந்த நரி வந்து திமுகவுக்கு சமமா பேசாதீங்க.
ம்
திமுகவை எதிர்க்கிறது அண்ணா சொன்னார், திமுகவை அழிப்பதற்கு எவனாலையும் முடியாது.
ம்
திமுக பாசானத்தில் முழுத்த புழு, பனங்காட்டு நரி.
ம் ம்.
அதனால இந்த குள்ள நரிக்கெல்லாம், அதுவும் குறுகிய நெறி, நோய்வாய்ப்பட்ட நரிக்கெல்லாம் திமுக அஞ்சாது. திராவிட சித்தாந்தத்துக்கு இவனோட இணைக்க வேணா. ஒரு கும்பல், ரவுடி கும்பல், ஒரு மாமா கும்பல், பிரார்த்த கும்பல், போதை கும்பல், திரள் நிதி வசூல் கும்பல். இந்த கும்பலை அரசியல் இயக்கங்களுடைய தத்துவங்களோடு இணைக்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
இன்னும் ஒரே ஒரு கேள்விங்க இறுதியா. இப்ப NAAMTHAMIZHAR கட்சியில இருக்கக்கூடிய இந்த ஒரு கட்சிங்கிறது வந்துச்சுன்னா எந்த கட்சியும் அழிந்து போறதுங்கிறது சாத்தியம் இல்லை. ஆனால் NAAMTHAMIZHAR கட்சி அல்லாம வேற யாராவது இந்த கட்சியை எடுத்துட்டு போனா நடுநிலையான ஒரு தமிழ் தேசியம் பேசுனா கரெக்டா இருக்குங்களா?
தமிழ் தேசியத்துக்கு அவசியமே இல்லை. திராவிட இயக்கம் 100 ஆண்டுகளாக திராவிட தமிழ் தேசியம் தான் பேசுது. DRAVIDAM என்பது ஒரு கருத்தியல். மொழி வாழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு முன்னாடி தமிழ் தேசியத்தை வார்த்தெடுத்தது DRAVIDAM தான்.
ம்
அதனால தமிழ் தேசியம் வேறு அல்ல, திராவிட தேசியம் வேறு அல்ல. இதற்கு அவசியமே இல்லை.
எல்லாம் ஒன்றின் பின்றாக இணைந்து கொண்டு இருக்கிறதுங்கிற.
திமுக, திராவிட இயக்கம், நான் நடத்துற அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் அனைத்தும் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்கின்ற தமிழனை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை, தமிழ் நாகரிகத்தை காக்கக்கூடிய கேடயமாக அரணாக இருக்கக்கூடிய இயக்கங்கள் தான் திராவிட இயக்கம்.
ம்.
அதில் நான் வைத்து நடத்தக்கூடிய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் கொள்கை ரீதியாக தமிழ் தேசியத்தை, திராவிட கருத்தியலை முன்னெடுத்து செல்கின்ற பேர் இயக்கமாகும்.
சரி பையன், இறுதியா ஒரு கேள்விங்க. இப்ப NAAMTHAMIZHAR கட்சியில உள்ள இளைஞர்கள் வந்து இப்ப மீதம் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்வாவது காப்பாற்றப்படணும்ல. நிறைய பேர் பணத்தை விரயம் பண்ணி செலவு பண்ணி எல்லாம் கோடீஸ்வரர்கள் லட்சாதிபதியாகவும், லட்சாதிபதி ஆயிரம்பதிகளாகவும், ஆயிரம்பதி பிச்சாதிபதிகளாகவும் ஆகுறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய ஒரு அவங்களுக்கு அண்ணனா இருந்து நீங்க ஒரு ஒரு அறிவுறுத்தலா என்ன சொல்ல விரும்புறீங்க?
சைமன் என்கின்ற மாமா கப்பல் மூழுகின்றது. நம்பி ஏமாந்த தம்பிமார்கள் மூழ்கின்ற கப்பலில் மூழ்கி விடாமல் வெளியேறு வாருங்கள். திராவிட தமிழ் தேசியத்தை, தமிழ் பண்பாட்டை, கலாச்சாரத்தை பாதுகாக்கின்ற அரணாக திராவிட இயக்கத்தை நோக்கி வாருங்கள். மாமா பிரார்த்தல் கம்பெனியை விட்டு வெளியேறுங்கள், வாருங்கள் என்று அழைக்கின்றேன்.
சரிங்க, உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை சொல்றீங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்புல சந்திப்போங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.